எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டையே சோகத்தில் மூழ்கடித்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நேற்றுக்கு கரூரில் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பிரச்சார கூட்டத்தில் பத்தா ஒரு ஐயாயிரம் பேர்லேருந்து பத்தாயிரம் பேர் வரைக்கும் கூடக்கூடிய ஒரு இடத்துல இருபத்தி ஏழாயிரம் பேர் கிட்ட வந்திருக்காங்க. அதில் வந்து நாற்பது பேர், முப்பத்தொம்போதாக இருந்துச்சு நேற்று வரைக்கும், இன்றைக்கி வந்து நாற்பதாக மாறிடுச்சு. நாற்பது பேர் மூச்சு திணறி, தண்ணி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல் இறந்து போயிருக்காங்க. எல்லாம் காலம்புற பன்னெண்டு மணிலேருந்து வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. ஏழு மணி நேரமாக வெயிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வரவே இல்லை. ஏழு மணிக்கு தான் பிரச்சாரத்துக்கே வந்திருக்காங்க. வந்த பேச ஆரம்பித்த உடனே எல்லா இடத்துலையும் ஆம்புலன்ஸ் போக ஆரம்பிச்சிருக்கு. ஆம்புலன்ஸ் போக ஆரம்பிக்கும் போது சில பேர் மைக்கடையிறது பார்த்து தண்ணி பாட்டிலாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. எல்லாருமே தண்ணி குடிச்சிருக்காங்க. ஆனால் வரிசையாக ஆம்புலன்ஸ் போயிட்டே இருக்குது. ஆம்புலன்ஸ் போயிட்டே இருக்கிறனால நிப்பாட்டி என்னடா ஆம்புலன்ஸ் போயிட்டுருக்குன்னு கேட்குறாங்க. தண்ணி பாட்டிலாம் கொடுத்து எல்லோரும் தண்ணி குடித்ததுக்கப்புறம் அந்த கூட்டமும் நல்லபடியாக நடந்துருச்சு. இந்த கூட்டம் முடிஞ்ச உடனே என்ன இருக்குது, எல்லோரும் கலைஞ்சு போக ஆரம்பிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு பக்கத்தில் இருக்கணும்னா மயங்கி விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கூட்டமே சின்ன இடம், அந்த இடத்த பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அது வந்து ரொம்ப சின்ன இடமா இருந்துச்சு. ஒரு ஐயாயிரம் பேர் வரைக்கும் மேக்ஸிமம் அந்த இடத்துல கூடலாம். இருபத்தேழாயிரம் பேர் கிட்ட வந்திருந்தாங்க. அதில் பாதி பேர் அங்கே இருந்தால் தகரி ஷீட்டில் ஏறுறது, மரத்து மேலே ஏறுறதுன்னு எல்லாம் பண்ணி அந்த தகரி ஷீட்டு சரிஞ்சு அங்கேருந்து இவங்க மேலே விழுந்து எல்லாம் நடந்து பாதி பேர் மூச்சடைச்சு நேற்றுக்கு நைட்டு அந்த முப்பத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டலுக்கு பாடியாக தான் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒம்பது பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் ஒரு ஒன்றரை வயசு குழந்த, நிறைய பேர் இருக்காங்க. அந்த குழந்தையெல்லாம் என்ன இது பண்ணுச்சுன்னே தெரில. அது கூத்து போய் அந்த கூட்டத்தில் அது மூச்சு திணறி, அவங்க அம்மா பாவம் வாய் பேச முடியாமல் காது கேட்காதவங்க, அவங்கள அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்கள்ட்ட எப்படி சொல்லுவாங்க அந்த குழந்தை இறந்துருச்சுன்னு. அதெல்லாமே பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த ஒன்றரை வயசு குழந்தை மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட முப்பத்தோரு பேர் ஹாஸ்பிட்டலுக்கு பாடியாகவே வந்திருக்காங்க. ஒம்பது பேர் அதுக்கப்புறம் அப்புறம் இறந்து போயிருக்காங்க. அப்போ நினச்சி பாருங்களேன், ஒரு இருபத்தேழாயிரம் பேர் கூட்டின கூட்டத்தில் யாராச்சும் நினச்சி பார்த்துருப்பாங்களா இப்படிலாம் ஆகும்னு சொல்லிட்டு? ஏன்னா அவங்களும் வந்து பன்னெண்டு மணி நேரம்லேருந்து நின்றுட்டு இருந்திருக்காங்க. ஏழு மணிக்கு தான் வந்திருக்காரு. ஏழு மணி நேரமாக ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் இந்த வெயிலில் நின்னா பாடி டீஹைட்ரேட் ஆகி அதுக்கப்புறம் அவங்களால ஆக்சிஜன் மூச்சு கிடைக்காம எல்லாம் அந்த கூட்டத்தில் மயக்கம் போட்டு, இல்லை அந்த ஒன்றரை வயசு குழந்தைய அவங்க அத்தை கூட்டின்னு வந்திருக்காங்க. கூட்டின்னு வந்து அவங்க மேலே ஏதோ வண்டி விழுந்திருக்கு. அந்த வண்டி அவங்க மேலே விழுந்து குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பக்கத்தில் இருந்தவங்க கையில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்ட நெரிசலில் அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னே தெரில. அந்த குழந்தை எங்கே போச்சுன்னு கூட யாருக்குமே தெரில. அதுக்கப்புறம் டிவியில் ஒன்றரை வயசு குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்ததுக்கு அப்புறம்னா தான் அவங்க அப்பா அம்மாவே போய் அதை கன்ஃபார்ம் பண்ணி, ஆமாம் இது எங்கள் குழந்தை தாங்கிறாங்க. இப்போ பாருங்கள், குழந்தை இறந்துருச்சுன்னு அப்பா அம்மாவுக்கு கூட தெரியாத அளவுக்கு அந்த ஒன்றரை வயசு குழந்தை மட்டும் இல்லை, நாற்பது பேருக்குமே அவங்க வெளியில் இருக்கிற ரிலேட்டிவ்ஸ்க்கு அவங்க இறந்து போயிட்டாங்களா இல்லை உயிரோடு இருக்காங்களா எதுவுமே தெரியாமல் நேற்றுக்கு நைட்டு முழுக்க எல்லாம் இந்த ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வாசல்லே இருந்து, இது கரூர் மட்டும் இல்லாமல் திருச்சி, திண்டுக்கல் எல்லா இடத்துலேருந்துமே ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸை கூட்டின்னு வந்து எல்லாருக்குமே ட்ரீட்மெண்ட் கொடுத்து நூற்றி பத்து பேர்கிட்ட, நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபது பேர் கிட்ட அட்மிட் ஆகியிருந்திருக்காங்க. அதில் நாற்பது பேர் இறந்துட்டாங்க. மிச்சம் ஒரு அறுபது பேர் கிட்ட ட்ரீட்மெண்ட் போயின்னு இருக்கு. அவங்களாம் ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆகணும் நம்ம எல்லாத்தையும் வேண்டிப்போம். இவ்வளோ கூட்டம் கூடின இடத்துல ஏன் இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் யோசிச்சு பார்த்தோமா? இல்லை ஏதாச்சும் நடக்கும்னு எதிர்பார்த்தோமா? இவ்வளோ கூட்டம் கூடுச்சுன்னா முதல்ல அங்கே இருக்கிறவங்களுக்கான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸை செய்யணும். அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் எப்படின்னா சாப்பாடு, தண்ணி, இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுற இடம். அந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும் அந்த ச சந்து வந்து எவ்வளோ சின்ன சந்துன்னு. அதில் போய் அவ்வளோ பேர் கூட்டினா என்ன ஆகும் அப்படின்றத யோசிச்சிருக்கணும். யோசித்து அப்ரூவல் கொடுத்தவங்க ஒரு பெரிய இடமா கொடுத்துருக்கணும். இல்லையா இவங்களாச்சும் இந்த இடம் வந்து சின்ன இடமா இருக்குது, எங்களுக்கு இதோடு பெரிய இடம் கொடுங்கன்னு சொல்லியிருக்கணும். அங்கே என்ன நடந்துச்சுன்னு அந்த கூட்டத்தில் இருந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆள் ஆளுக்கு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னு அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லோரும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. யார் சொல்கிறது உண்மை, யார் சொல்கிறது பொய்ன்னு கூட இப்போ நான் ஆராய்ச்சி பண்ண முடியல, நம்ப முடியல. ஒன் மேன் கமிட்டி வச்சுருக்காங்க. மற்றவங்கள அதை வந்து சிபிஐக்கு மாற்றணுன்றாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து ஃப்யூச்சரில் இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா போன நாற்பது உயிரில் ஒன்று கூட திரும்பி வராது. பத்து லட்சம் இருபது லட்சம்ன்ட்டு ஃபண்டு கொடு நிதி கொடுக்குறாங்க. அந்த நிதி வச்சு கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் போன உயிர் வந்து அந்த ப்ரைஸுக்கு வந்து ஈக்குவல் ஆகாதுல்ல. உயிர் வந்து விலை மதிப்பற்றது இல்லையா? ஸோ ஃப்யூச்சரில் இந்த மாதிரி எந்த கூட்டத்துலேயுமே நடக்காமல் சொல்லி கவர்மெண்ட் வந்து அதுக்கான ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுக்கணும். ஏன்னா இது வந்து இந்தியாவிலே நடந்த பாலிடிக்ஸ் மீட்டிங்கில் ஃபஸ்ட்டு தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நடக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அந்த கூட்டத்தில் இருந்தவங்க ஒன்று சொல்கிறாங்க. மற்ற எப்படி சொல்கிறது, அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், டிஜிபி அவங்களாம் வேறு வேறு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒன் மேன் கமிட்டி கரெக்டான ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இந்த கேஸில் என்ன நடந்துச்சு, யார் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க போகிற அந்த ரிப்போர்ட்லேயும் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இறந்தவங்களோட அந்த ஆத்மாலாம் சாந்தி அடையிறதுக்கு கடவுளை வேண்டிப்போம். ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க குணமடைகிறதுக்கு வேண்டிப்போம். நம்மளும் இந்த மாதிரி கூட்டத்துக்கெலாம் போகாமல் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேருந்து பார்த்து, டிவியில் எல்லாமே லைவாக காமிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம டிவிலேருந்து பார்த்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். எதுக்கு இந்த மாதிரி கூட்டத்தில் போய் நசுங்கி சாகணும்? வீட்டில் நிம்மதியாக உட்காந்து பார்க்கலாமே. ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க. இந்த மாதிரி ரொம்ப ஓவர் க்ரௌடட் பிளேஸ்க்கெலாம் போகாதீங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா வீட்டில் டிவி போட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.